ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோங்க. அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றதுக்கான மிக முக்கியமான அறிகுறிகள் பார்க்க போகிறோம். நிச்சயமாக கர்ப்பம் அப்படின்றத வந்து கண்டறிய மாதவிடாய் சுழற்சி தவறும் போது தான் நீங்கள் இப்போது எனக்கு வந்து பீரியட் தள்ளி போகுது அப்படின்னா மட்டும்தான் ஒரு சில பேரால் வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் ஒரு சில அறிகுறிகள் வச்சு மாதவிடாய் வருவதற்கு முன்னாடியே, அதாவது மாதவிடாய் தள்ளி இப்போது அந்த மாதவிடாய் டேட் வருவதற்கு முன்னாடியே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்றதை கண்டுபிடிச்சிடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு சிம்டம்ஸ் சொல்ல போகிறேன். நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்கன்னா கவலையே படாதீங்க. நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க. ஹெல்த்தியான கொழு கொழுன்னு ஒரு க்யூட்டான ஒரு பேபி உங்கள் வயிற்றில் உருவாக போகிறாங்க. உங்களுக்கு நிச்சயமாக சீக்கிரம் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆக போகுது. நீங்கள் மட்டும் பாசிட்டிவாக ஹாப்பியாக இருந்தால் மட்டும் போதுங்க, எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு நல்லாவே நடக்கும். சரிங்களா? ப்ரெக்னென்ட் அப்படின்றது வந்து பெண்கள் கையில் ரொம்ப முக்கியமான, வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டம் இல்லைங்களா? ஒரு ஒரு பொண்ணும் அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சு குழந்தை தள்ள போச்சுன்றப்போ ஒரு ஒரு டைம் மாதவிடாய் தள்ளி போகிறப்ப அந்த பொண்ணுக்கு இருக்கிற படப்படப்பு, தவிப்பு, ஏக்கம் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வார்த்தையால் சொல்லி ஜீரணிக்கவே முடியாது அதெல்லாம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்பொழுது நான் இப்போ சொல்கிற அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ, மாதவிடாய் வருவதற்கு முன்னாடியாக இருக்கட்டும், இல்லை மாதவிடாய் நியர்பை இருக்கிறப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றப்போ 100% நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? முதல் மிக முக்கியமான சிம்டம்ஸ் சொல்ல போகிறோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸ் இது. அதாவது உங்கள் மார்பகம் இருக்கு இல்லைங்களா, உங்கள் மார்பகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மார்பகத்தில் எப்படின்றத சொல்கிறேன். நார்மலாகவே ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்றப்போ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு மார்பகங்கள் வந்து கொஞ்சம் தொங்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் வீக்கமாக இருக்க ஆரம்பிக்கும். மார்பகத்தில் வந்து ஒரு மாதிரி புண்ணு, ஒரு நல்ல மார்பகம் ரொம்ப லேசாக சாஃப்டாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உங்கள் மார்பகம் மாறுது அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்றதை ரொம்ப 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 சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸும் கூட. ஏன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆன உடனே உடனே உங்கள் உடம்புல வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் நல்லா சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்படி சுரக்க ஆரம்பித்தோடனே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்குங்க. மார்பகங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கனமாக இருக்கும், கருமையாகிடும். அது மட்டும் இல்லாமல் பீரியட் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுங்க. பீரியட் ஆகிறதுக்கு முன்னாடினா அந்த டேட் வரதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆன பிறகு ஈஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன் அளவு வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆன உடனே முளைக்காம்புகள் கருமையாகி அரிப்பு, நமைச்சல், கூச்சம் அதெல்லாம் ஏற்படும். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு வந்து நார்மலாக இருந்த மார்பகம் வந்து மார்பக காம்புகளை சுற்றி வந்து புள்ளி புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாக டார்க்கு கருப்பு, அந்த கருப்பு வந்து வட்டம் பெருசாகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்றதுக்கான ஒரு மிக முக்கியமான அறிகுறி. சரிங்களா? ரெண்டாவது, நார்மலாகவே குமட்டல் அது வாந்தின்றது ப்ரெக்னென்சியில் நார்மலான ஒரு சிம்டம்ஸ் தான். ஆனால் மார்னிங் சிக்னஸ்ன்னு ஒன்று இருக்குங்க. அந்த மார்னிங் சிக்னஸ் அப்படின்றது வந்து 4 to 6 வீக்கில் வந்து வரும். அதாவது நீங்கள் ப்ரெக்னென்சி 1 மந்த் கூட கன்ஃபார்ம் ஆயிருக்காது, அந்த மாதிரி டைமில் வரும். ஈஸ்ட்ரோஜனும் ப்ரோஜெஸ்ட்ரோன்ற ஹார்மோன் அளவு உங்கள் உடம்புல வந்து இன்க்ரீஸ் ஆகிறதால ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வாமிட் எடுக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வரும். ஆனால் நீங்கள் வாமிட் எடுக்க மாட்டீங்க. இது ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு ஃபுட்டை பார்த்தா ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும், பிடிக்கவே பிடிக்காது. ஒரு சில பேருக்கு அது ஒரு சில எங்கேயாச்சும் பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு சமைச்சா கூட அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இது எல்லாமே மாதவிடாய் வரத்துக்கு, அதாவது நீங்கள் ப்ரெக்னன்சி டேட் வரதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா. அப்புறம் வந்து வயிறு, அப்புறம் வந்து வீக்கம், இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே ப்ரெக்னன்சி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸுங்க. அதே மாதிரி இடுப்பை சுற்றி ஆடைகள் வந்து ரொம்ப டைட்டாக ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உள்பாவாடெலாம் கட்டினா ஒரு மாதிரி அசௌகரியமாக ஃபீல் பண்ணுவீங்க. அடிக்கடி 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 யூரின் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க உங்களுக்கு. அதாவது இது கர்ப்ப காலத்தில் மட்டுமே அதிகரிக்கும். வளரும் கருப்பை, அது குழந்தை வந்து கருப்பைக்குள்ளே வளராங்க இல்லையா, பக்கத்துல யூரின் பேக் வந்து இருக்கும், சிறுநீர் பை. அதை போய் வந்து நம்ம உடம்புல வந்து பெருசான புஷ் பண்ண யூரின் வரும், அது வேற. ஆனால் ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி யூரின் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்குங்க. இதுவுமே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு அறிகுறி, சரிங்களா? அடுத்து வந்து திடீர்னு வந்து மனநிலை மாறினே இருக்கும். திடீர்னு கோவப்படுவீங்க. ஒரு சிம்பிளான விஷயமா தான் இருக்கும், ஏன்னு தெரியாது, அதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆவீங்க, அவ்வளோ கத்துவீங்க, அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க. இது எல்லாமே ஹார்மோனல் இம்பேலன்ஸால் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்றதுக்கான அறிகுறி, சரிங்களா? அதே மாதிரி திடீர்னு வந்து பட்டுன்னு சின்ன விஷயத்தையும் அழுதுருவீங்க. தலை சுத்தும், லேசாக தலைவலி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒத்த தலைவலி மாதிரி left side, right side, left side, right side ஏதாவது ஒரு வலி வந்து ஒரு பக்கம் வலிச்சுட்டே இருக்கும், கண்டினியூவாக வலிச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து பிபி வந்து லோ ஆகும், அடிக்கடி கேராக இருக்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. முக்கியமான விஷயம், ப்ரோஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து குடலில் மலச்சிக்கலை வந்து உண்டாக்கலாம். கர்ப்பத்தோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் குடல் இயக்கங்கள்லாம் லேட் ஆகும். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் செரிமான அமைப்பு வந்து ரொம்ப வேகமாக இல்லாமல் லைட்டாக டல்லாகிட்டு அதன் மூலயமா உங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் வந்து வரும். இதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான சிம்டம்ஸுங்க. பொதுவாக நான் ஆல்ரெடி சொன்னதாங்க, சுகர் லெவல் வந்து பாடியில் கம்மியாகும். அதனால உங்களுக்கு வந்து ஹெட்டேக் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து எழுந்துக்கிறீங்கன்றப்ப ரொம்ப நாளாக கை கால் தசைலாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாமே இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி அதிகப்படியாக தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்குங்க. மாதவிடாய் வரதுக்கு முன்னாடி இந்த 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 ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும். நாக்கெல்லாம் அப்புறமே ட்ரை ஆகுற மாதிரி இருக்கும், நாக்கு திடீர்னு புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு வந்து ஒரு மாதிரி எச்ச சுரக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரிலாம் இருக்குன்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்ற ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். நம்முடைய பிறப்புறுப்பில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து சளி ரொம்ப சுரந்துட்டே இருக்கும், வெள்ளைப்படுதல் ரொம்ப அதிகமாக இருக்கும், அது தடிமனாக இருக்கும், ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்கும். யூரின் போகும்போது அந்த இடம் அப்படியே கூச்சமாக நல்லா கொஞ்சம் சொரிஞ்சுன்றப்ப அந்த இடம் வந்து இதமாக இருக்கும். அது மாதிரி அரிப்புலாம் கூட உங்களுக்கு எடுக்குங்க. இது எல்லாமே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், மூச்சு திணறல் வந்து நல்லா பேசிகிட்டே இருப்பீங்க, திடீர்னு உங்களால் சரியாக பேச முடியாது, பேச வந்தால் லைட்டாக மூச்சு திணற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கூட முக்கியமான சிம்டம்ஸ் தாங்க. நிறைய வாயில் உமிழ்நீர் சுரந்துகிட்டே இருக்கும், உமிழ்நீர் வந்துகிட்டே இருக்கும். நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்ற நெஞ்செரிச்சல் உங்களுக்கு வராதுன்றப்போ ஏதாவது ஒரு பர்டிகுலர் பொருளை சாப்பிட்டா கூட அப்படியே நெஞ்செரிக்கிற மாதிரியும் அது புளியாப்ப வரா மாதிரியும் அது மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாமே early pregnancy symptoms. இன்னொரு முக்கியமான அறிகுறி கூட சொல்ல போகிறேங்க. இது மாதிரி அறிகுறி உங்களுக்கு தெரியுதுன்றப்போ ரொம்ப யோசிக்கக்கூடாது. ஓகே, நார்மலாக விட்டுறணும், சரிங்களா? நார்மலாக விட்டுட்டு நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம், அவ்வளோதான் யோசிக்கணும். இல்லை இல்லை இந்த மாதம் கண்டிப்பாக நான் ப்ரெக்னென்ட் ஆகி ஆகணும்னு ஸ்ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அது நல்லது கிடையாது. ஓகே பார்த்துக்கலாம், ஓகே பார்த்துக்கலான்றதை நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த அளவு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறீங்களோ அது மாதவிடாய் ஆகிடும். ஸ்ட்ரெஸ் கொடுக்காம நார்மலாக இருங்க. ஃபுட்டெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கவனமாக இருங்க. நிச்சயமாக நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you so much. Bye.